எல்லோருக்கும் வணக்கம். நான் Sundara Pandian, புளியன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். சொல் பேச்சு கேள் அல்லது சுய புத்தியுடன் நடந்து கொள் என்பதுதான் இன்றைய தலைப்பு. அதாவது நம் முன்னோர்கள் சொல்வார்கள், சொல் பேச்சு கேள் அல்லது சுய புத்தியுடன் நடந்து கொள் என்பார்கள். அது எவ்வாறு என்றால், மற்றவர்கள் சொல்வதை கா காது கொடுத்து கேட்க வேண்டும், பின்னர் சிந்திக்க வேண்டும், பின்னர் பேச வேண்டும் என்பதுதான் சொல் பேச்சு கேள் என்பது. பிறகு சிந்தித்து செயல்படு என்பது அடுத்தவர்கள் சொல்வதை கேட்டு அதற்கு பின்னர் நம்ம சுயமாக சிந்தித்து செயல்படுவதுதான் சொல் பேச்சு கேள் அல்லது சுய புத்தியுடன் நடந்து கொள் என்பார்கள் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு மனிதன் பிறந்தது முதல் கடைசி வரை இருபது வயது வருடம் மாணவ பருவமாக வளர வேண்டும். அப்பொழுது அவன் நல்லவனாக வாழ்ந்து அப்பா அம்மாவுக்கு நல்ல பெயரோடு வ வளர வேண்டும். அது ஒரு பருவம். அப்பொழுதும் கல்வி கற்க வேண்டிய பருவம். அந்த பருவத்தில் காது கொடுத்து கேட்க வேண்டும். கல்வி என்பது பள்ளிகளில் படிக்கிற காலங்களில் ஆசிரியர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்க வேண்டும். காது கொடுத்து கேட்டு அதை சிந்தித்து பிறகு நாம் செயல்பட வேண்டும் அல்லது பேச வேண்டும். இதுதான் சொல் பேச்சு கேள் என்பது. அதான் பெரியவர்கள் காதை வள முடியை வளர்க்காதே என்பார்கள். அப்படி நம் காதை வளர்த்து கொண்டு கேள்வி ஞானத்தை வளர்த்து கொண்டால் எல்லாம் நல்லா நன்றாகத்தான் இருக்கும். நம் அறிவு வளர்ந்து நம் செயல்பாட்டிற்கு அது உறுதுணையாக இருக்கும். அடுத்து நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். எதை எடுத்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணி சிந்தித்து அந்த காரியங்களை செயல் செய்ய வேண்டும். அப்பொழுது தான் எதிலையும் வெற்றி கிடைக்கும். இது நாம் படிக்கின்ற காலங்களில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்னர் ஒரு தொழிலோ ஒரு நல்ல நிலைமையில் ஒரு வேலைக்கு செல்லும் பொழுது அங்கே நாம் என்ன செய்ய வேண்டும், எந்த நிலைமையில் நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து பார்த்து அடுத்த நிலையில் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அப்போ தொழில் அதிபராகவோ ஒரு நல்ல ஒரு ஆபீசராகவோ இருந்தால் அது ஒரு நல்ல சிறப்பை அடையும். அதுக்கு அடுத்து நல்ல அப்பாவாகவும் நல்ல மகனாகவும் இருந்து செயல் செய்ய வேண்டும் என்பதுதான் அடுத்து நாம் சிந்தித்து செயல்பட வேண்டிய செயல்கள். அதற்கு பின்னர் நம் அப் செயல் செய்துவிட்டு பின்னர் நம் பிள்ளைகளுக்கு நாம் உறுதுணையாக இருந்து செயல் செய்ய வேண்டும். இதுதான் ஒரு மனிதன் பிறந்தது முதல் ஆற்ற வேண்டிய பணிகள். இவ்வாறு வாழும் ஒவ்வொரு மனிதனும் மற்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் அனுபவித்து படித்து கற்று அணுகுந்த அறிந்த அறிவை சொல்லுவதை, நல்லவர்கள் சொல்வதை காது கொடுத்து முதலில் கேட்க வேண்டும். கேட்டு சிந்தித்து அதில் நல்லது கெட்டதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் வள்ளுவர் சொன்னார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பார். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவில்லார் என்ன இருந்தும் இல்லாததற்கு சமம் என்பார்கள். ஆகையால் அறிவு ஒவ்வொரு மனிதனையும் அழிவு வராமல் காக்கும் கருவி. ஆகையால் தான் சொல் பேச்சை கேள், சுய புத்தியுடன் நடந்து கொள், இந்த இரண்டும் இல்லை என்றால் இவனை என்ன செய்வது என்று சொல்வார்கள். ஆகையால் அதற்கு இடம் கொடுக்காமல் முதலில் எதை யார் என்ன சொன்னாலும் காது கொடுத்து முதலில் கேட்க வேண்டும். அதில் உள்ள நல்லது கெட்டதை சிந்தித்து செயல் சிந்தித்து பார்த்து அதற்கும் பிறகு செயல்பட வேண்டும் அல்லது பேச வேண்டும் என்பதுதான் இதனுடைய தலைப்பினுடைய அர்த்தம். அடுத்து நாமளாவே எதை எடுத்தாலும் சிந்தித்து செயல்பட வேண்டும். சிந்தித்து செயல்படவில்லை என்றால் அவன் மனித இனத்திற்கு அப்பாற்பட்டவனாய் விலங்கினத்துக்கு சமமாகிவிடும். விலங்கினத்திற்கு ஆறாவது அறிவு கிடையாது. மனிதனுக்கு சிந்தித்து செயல்படும் ஆற்றல் இருப்பதனால் எதை எடுத்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை சிந்தித்து செயல்பட வேண்டும். சிந்தனை என்பது கவலை என்று இருந்துவிடக்கூடாது. சிந்திப்பது வேறு, கவலை என்பது வேறு. சிந்தனை என்பது நாம் எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய செயல்களை திறம்பட நிதானமாக உட்கார்ந்து யோசித்து நல்ல முடிவெடுத்து செயல்படுவது சிந்தனை. கடந்த கால செயல்களையும் எண்ணித்து சிந்தித்து பார்த்து நடக்க வேண்டும். ஆனால் நடந்ததை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் எந்த செயலும் நல்லபடியாக நடக்காது. ஆகையால் சிந்தனை நல்ல வழியாக இருக்க வேண்டும்.
சிந்தித்து கொண்டே இருந்துவிட்டால் போதாது, செயல் செய்ய வேண்டும். ஒவ்வொருவருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம்தான். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை ஒரு நாளையை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்து தான் ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றி தோல்வியும் அடங்கியிருக்கிறது. ஆகையால் இருபத்தி நாலு மணி நேரத்தை யார் நல்லபடியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். ஆகையால் தான் கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமாக ஒன்றாகும். அது இருபது வயது வரை கட்டாயம் கற்றி கல்வி கற்றாக வேண்டும். அதற்கு பெற்றோரின் துணையில் இருந்தால்தான் அதை கற்றுக்கொள்ள முடியும். அது இல்லை என்றால் அவனுக்கு அந்த பிராப்தம் இல்லை என்று அர்த்தம். ஆகையால் அதை பயன்ப கிடைக்கும்போது நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த கல்வியை காது கொடுத்து கேட்டு, கல்வி என்பது படிக்கும் காலங்களில் மட்டுமல்ல, ஆயுள் காலம் முழுவதும் யார் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்டு அதை சிந்தித்து அதில் உள்ள நல்லது கெட்டதுகளை உணர்ந்து பார்த்து அதை நாம் தீர்மானிக்க வேண்டும். அப்போது அதுதான் அறிவு. அதான் ஏட்டறிவும் பட்டறிவும் சொல்வார்கள். பட்டு ஏட்டறிவையும் சொல்லுகின்ற பெரியவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்டு சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு மனிதன் தனக்கும் ஆபத்து வராமல் முன்னக்கூட்டியே காப்பாற்றிக் கொள்ள முடியும். தானும் அதே போல் கஷ்டப்பட்டு அனுபவிக்க வேண்டியது என்பது இல்லை. அதனால்தான் காது கொடுத்து சொல்வதை கேள், சொல்வதை சிந்தித்து நட. அதனால்தான் பெரியவர்கள் ஒரே வரியில் சொல் பேச்சு கேள், இல்லாட்டா சுய புத்தியுடன் நடந்து கொள், இரண்டும் இல்லை என்றால் என்ன செய்வது என்று சொல்வார்கள். ஆகையால் அறிவுடைய வளர்ச்சி அடைந்த நல்ல ஞானமுள்ளவர்கள் பெரியவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்க வேண்டும். யார் யார் எப்பொருள் சொன்னாலும் அதை காது கொடுத்து முதலில் கேட்டு அதில் நல்லது கெட்டதை பகுத்து அறிந்து சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் நல்லது கெட்டது புரி நமக்கும் தெரியும். அடுத்து நாம் எப்பொழுதும் சிந்த சிந்தனை உள்ளவர்களாகவே இருக்க வேண்டும். ஒவ்வொரு செயலும் சிந்தித்து சிந்தித்து செயல்பட்டால்தான் மனிதன பிறவி என்பதற்கு அர்த்தம். ஆகையால் சிந்தனை வேறு, கவலை வேறு என்பதை புரிந்து கொண்டு எப்பொழுதும் நாம் ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து நடந்தால் அது வெற்றி மேல் வெற்றியைத்தான் கொடுக்கும் என்பதை முதலில் தெரிந்து கொண்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் சொல் பேச்சு கேள், சுய புத்தியுடன் நடந்து கொள் என்பார்கள் பெரியவர்கள்.
இதிலிருந்து இவ்வாறு எதை எடுத்தாலும் நாம் ஆராய்ச்சி பண்ணிக்கொண்டே இருந்துவிட்டால் ஒரு செயல் செய்வது எப்படி? ஆகையால் செயலும் செய்ய வேண்டும், கேட்கவும் வேண்டும். சிந்தித்தும் நடந்து நம் வாழ்க்கையை நல்ல முறையை பயன்படுத்தி கொண்டால் என்னாலும் நம் வாழ்க்கை நல்ல முறையாக தான் அமையும் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.